ஓம் சாந்தி. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த பாப்தாதா மதுபன் முரளி. ரிவைஸ் டேட் பதினைந்து பன்னெ பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி ஒன்று. ஏக் விரதா ஒரு விரதம் உடையவராக ஆகி தூய்மையின் தாரணையின் மூலமாக ரோஹானியத் ஆன்மீகத்தில் இருந்து மனசா சேவை செய்யுங்கள் என்ன தலைப்பு பாருங்கள். ஏக் விரதா ஒரு விரதம் உடையவராக ஆகி தூய்மையின் தாரணை மூலமாக ரோஹானியத் அதாவது ஆன்மீகத்தில் இருந்து மனசா சேவை செய்யுங்கள். இன்றைக்கு ஆன்மீக தந்தை நாலாபுரத்திலும் இருக்கும் ஆன்மீக குழந்தைகளின் ருஹானியத் அதாவது ஆன்மீக தன்மையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தைகளிடமும் ஆன்மீக தன்மையின் ஜொலிப்பு அதாவது ஜலக் எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்கிறார். ஆன்மீக தன்மை கண்கள் மூலம் பிரத்யக்ஷம் வெளிப்படுகிறது. ஆன்மீக தன்மையின் சக்தி உடைய ஆத்மா எப்போதும் கண்கள் மூலமாக மற்றவர்களுக்கும் ஆன்மீக சக்தியை கொடுப்பார்கள். ஆன்மீக புன்முறுவல் மற்றவர்களுக்கும் குஷியின் உணர்வை அனுபவம் செய்விக்கிறது. அவரது நடத்தை, முகம் இரண்டும் பரிஸ்தாக்கள் போல சூக்ஷ்ம தேவதைகள் போல டபுள் லைட்டாக ஒளியாக தென்பட்டு கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட ஆன்மீக தன்மையின் ஆதாரம் தூய்மையாகும். எந்த அளவிற்கு மனம் சொல் செயலில் மனம் சொல் செயலில் தூய்மை இருக்குமோ அந்த அளவிற்கு ஆன்மீக தன்மை வெளிப்படும். தூய்மை பிராமண வாழ்க்கையின் அலங்காரமாகும். தூய்மை பிராமண வாழ்க்கையின் நியமமாகும், அதாவது மரியாதையாகும். எனவே பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளும் தூய்மையின் ஆதாரத்தில் ஆன்மீகத்தன்மையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆன்மீக தன்மையுடைய ஆத்மா இந்த உலகத்தில் இருக்கையிலும் அலௌகிக்க பரிஸ்தாவாக தென்படுவார்கள். எனவே தன்னைத்தானே சோதித்து பாருங்கள், செக் செய்யுங்கள். எனது எண்ணம் வார்த்தைகளில் ஆன்மீகத்தன்மை இருக்கிறதா? ஆன்மீகத்தன்மையுடன் கூடிய எண்ணம் தனக்குள் கூட சக்தி நிரப்பக்கூடியதாக இருக்கும். மேலும் மற்றவர்களுக்கு சக்தி கொடுக்கும். இதையே மறுவார் மறு வார்த்தையில் கூறுவோமானால், இன்னொரு வார்த்தையில் கூறுவோமானால், ஆன்மீக தன்மையுடன் கூடிய சங்கல்பங்கள், எண்ணங்கள் மனசா சேவைக்கு நிமித்தமாக கருவியாக அமைகிறது என்று கூறுகிறீர்கள். ஆன்மீக தன்மையுடன் கூடிய வார்த்தைகள் சுயம் தனக்கும் மேலும் மற்றவர்களுக்கும் சுகத்தின் அனுபவத்தை செய்விக்கும், அமைதியின் அனுபவம் செய்விக்கும். ஒரு ஆன்மீக தன்மையுடன் கூடிய வார்த்தை மற்ற ஆத்மாக்களின் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஆதாரம் ஆகிவிடுகிறது. ஆன்மீக தன்மையுடன் கூடிய வார்த்தைகள் பேசுபவர்கள் வரதானம் அளிக்கக்கூடிய வரதானி ஆத்மாவாக ஆகிவிடுகிறார்கள்.
ஆன்மீக தன்மையுடன் கூடிய செயல்கள் சுயம் தனக்கும் சரி கர்மயோக நிலையின் அனுபவம் செய்விக்கிறது. மேலும் மற்றவர்களையும் கர்மயோகியாக ஆக்கக்கூடிய சாம்பிளாக, அதாவது மாதிரியாக ஆக்கிவிடுகிறது. யாரெல்லாம் அவருடைய தொடர்பில் வருவார்களோ அவர்களை சகஜ யோகி கர்மயோகி வாழ்க்கையின் அனுபவம் கூடிய உடையவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஆனால் ஆன்மீகத்தன்மையின் விதை தூய்மையாகும். தூய்மைக்கு கனவிலும் கூட பங்கம் ஏற்படக்கூடாது. அப்பொழுதுதான் ஆன்மீகத்தன்மை தென்படும். தூய்மை என்பது வெறும் பிரம்மச்சாரி மட்டுமல்ல. தூய்மை என்பது வெறும் பிரம்மச்சாரி மட்டுமல்ல. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் பிரம்மச்சாரியாக பிரம்மாவின் வழிப்படி செல்லக்கூடிய, பிரம்மாவின் வழிப்படி ஆச்சாரியம் இருந்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு சங்கல்பம், அதாவது எண்ணம் கூட பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும். அதாவது எண்ணத்திலும் சரி, செயலிலும் சரி, சொல்லிலும் சரி, ஒவ்வொரு விஷயத்திலும் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும். எப்படி லௌகிக்கத்தில் சில குழந்தைகளின் தோற்றம் குழந்தையைப் போல இருக்கும்போது இந்த குழந்தையிடம் தந்தையே தென்படுவார் என்று கூறுவார்கள். அதாவது சன் சோஸ் ஃபாதர். அதுபோல பிரம்மச்சாரி பிராமண குழந்தைகளின் முகத்தில் ஆன்மீக தன்மையின் ஆதாரத்தில் பிரம்மா தந்தைக்கு சமமாக இருக்கிறார் என்ற அனுபவம் ஆக வேண்டும். இவர் பாப் சமான் தந்தைக்கு சமமானவராக இருக்கிறார் என்று தொடர்பில் வரக்கூடிய ஆத்மாக்கள் அனுபவம் செய்ய வேண்டும். சரி, நூறு சதவீதம் இல்லை என்றாலும் கூட காலத்திற்கு ஏற ஏற்ப காலத்திற்கு ஏற்ப எவ்வளவு சதவீதம் தென்பட வேண்டும்? எதுவரை வந்திருக்கிறீர்கள்? எழுபத்தி ஐந்து பர்சன்ட், எண்பது பர்சன்ட், தொண்ணூறு பர்சன்ட் எதுவரை வந்திருக்கிறீர்கள் சொல்லுங்கள். முன்னால் வரிசையில் அமர்ந்திருப்பவர்கள் சொல்லுங்கள். பாருங்கள், உட்கார்வதிலோ உங்களுக்கு முன்னால் நம்பர் கிடைத்திருக்கிறது. எனவே பிரம்மச்சாரி ஆவதில் கூட முன்னால் நம்பர் ஆக வேண்டும் அல்லவா? முன்னால் இருப்பீர்களா இல்லையா? பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் தூய்மையின் ஆதாரத்தில் ஆன்மீக தன்மையை பார்க்க விரும்புகிறார். பாப்தாதாவிடன் எல்லோருடைய சார்ட்டும் இருக்கிறது. பாப்தாதா சொல்லுவது கிடையாது, ஆனால் சார்ட் இருக்கிறது. என்ன என்ன செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள், எல்லாமே பாப்தாதாவிடன் சார்ட் இருக்கிறது. என்ன சொல்கிறார் பாருங்கள் பாபா. பாப்தாதாவிடன் சார்ட் இருக்கிறது. பாப்தாதா யாருக்கும் சொல்லுவது கிடையாது. என்ன என்ன செய்கிறார்கள், எப்படி எப்படி செய்கிறார்கள், எல்லாமே பாப்தாதாவிற்கு தெரியும். அவரிடம் சார்ட் இருக்கிறது. தூய்மையில் கூட இப்பொழுது ஒரு சில குழந்தைகளின் சதவிகிதம் மிகவும் குறைவாக இருக்கிறது. காலத்திற்கு ஏற்ப உலகத்தின் ஆத்மாக்கள் ஆத்மாக்களாகிய உங்களை ஆன்மீகத்தன்மையின் சாம்பிளாக, உங்களை உதாரணமாக பார்க்க பார்க்க விரும்புகிறார்கள். இதற்கான எளிய சாதனமானது ஒவ்வொரு வார்த்தையும் அட்டென்ஷன், அதாவது கவனத்தில் கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப அந்த ஒரு வார்த்தையை தனக்கு தானே அண்டர்லைன் கோடிட்டு கொள்ளுங்கள். அந்த ஒரு வார்த்தையாவது ஏக்விரதா பவா, அதாவது ஒருவரின் விரதத்தில் இருப்பவர் ஆகுவீர்களாக. எங்கு ஒன்று இருக்கிறதோ அங்கு ஏக ஏகாகிரதா, ஒருமுக நிலை இயல்பாகவே வந்துவிடுகிறது. ஆடாது அசையாதவராக இயல்பாக ஆகிவிடுகிறார்கள். ஏக் விரதா ஆகும்போது ஏக்மத், ஒரு வழியில் நடக்கக்கூடியவராகவும் நடப்பதற்கும் மிகவும் சுலபமானதாகிவிடுகிறது. இருப்பதே ஏக் விரதா. ஒருவரின் விரதத்தில் என்றால் ஒருவரின் வழி மூலமாக ஏக்மதி சோகதி, ஒருவரின் வழி மூலமாக ஏக்மதி சோகதி, ஒரு வழி உடையவருக்கு சத்கதி சுலபமாக ஆகிவிடுகிறது. ஏக்கரஸ்திதி ஒரே ரசனையின் கீழ் இயல்பாகவே அமைந்து விடுகிறது. எனவே நீங்கள் சோதித்து பாருங்கள், செக் செய்யுங்கள், ஏக் விரதா ஒருவரின் விரதமும் இருக்கிறதா? நாள் முழுவதிலும் மனம் புத்தி ஏக் விரதா ஒருவரின் விரதத்தில் இருக்கிறதா? கனவில் கூட ஒரு விரதத்தில் இல்லாமல் தவறும் தவறும் பட்சத்தில் இருக்கிறதா? கணக்கில் கூட ஆரம்ப கணக்கு ஒன்று என்ற எண்ணிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. கணக்கை பார்க்கும்போது கூட ஒன்றிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. ஒரு புள்ளி மற்றும் ஒரு வார்த்தை, ஒரு எண் இட்டுக்கொண்டே செல்லுங்கள், ஒரு புள்ளி வைத்துக்கொண்டே செல்லுங்கள், பின் எவ்வளோ அதிகரித்து கொண்டே போகும் பாருங்கள். எனவே வேறு எதுவும் நினைவிற்கு வரக்கூடாது. ஒன்று என்ற வார்த்தையே நினைவில் இருக்க வேண்டும். காலமும் ஆத்மாக்களும் ஒரு விரதமுடைய ஆத்மாக்களாகிய ஏக் விரதா உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே காலத்தின் அழைப்பு, கால் ஆஃப் டைம்ஸ், ஆத்மாக்களின் கூக்குரல். ஹே தேவ ஆத்மாக்களே, உங்களுக்கு கேட்கவில்லையா? இயற்கை கூட இயற்கையின் தலைவர்களாகிய உங்களை பார்த்து பார்த்து முறையிட்டு கொண்டிருக்கிறது. ஹே பிரகிருதி பதி, ஹே பிரகிருதி பதி, இயற்கையின் தலைவர்களா தலைவர்களாகிய ஆத்மாக்களே, இப்போது பரிவர்த்தனை செய்யுங்கள். இதுவோ இடையிடையிலே சிறு சிறு உதறல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆதரவற்ற ஆத்மாக்களுக்கு திரும்ப திரும்ப துக்கத்தின் பயத்தின் உதறல்கள் எடுக்குமாறு செய்யாதீர்கள். முக்தி அளிக்கக்கூடிய ஆத்மாக்களாகிய நீங்கள் மாஸ்டர் முக்தி தாத்தா, முக்தி அளிக்கக்கூடிய வள்ளலாகிய மாஸ்டர் முக்தி தாத்தா நீங்கள் எப்பொழுது இந்த ஆத்மாக்களுக்கு முக்தி கொடுக்க போகிறீர்கள்? உங்களுக்கு மனதில் கருணை ஏற்படவில்லையா?
இல்லை, சமாச்சாரம் கேட்டுவிட்டு மௌனமாகிவிடுகிறீர்களே, அவ்வளவுதான் ஆகிவிட்டது, கேட்டுக்கொண்டு விட்டோம். எனவே பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளுடைய மர்சிஃபுல் கருணை உள்ளம் நிறைந்த சொரூபத்தை இப்போது பார்க்க விரும்புகிறார். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையினுடைய மர்சிஃபுல் கருணை நிறையும் கருணை உள்ளம் நிறைந்த சொரூபத்தை இப்போது பார்க்க விரும்புகிறார். தங்களுடைய எல்லைக்குட்பட்ட விஷயங்களை இப்போது விட்டுவிடுங்கள். மர்சிஃபுல் ஆகுங்கள். மனசா சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். சாகாஷ் கொடுங்கள், சக்தி கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள். மர்சிஃபுல்லாகி மற்றவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதில் பிஸியாகி இருங்கள். மும்முரமாகி விட்டீர்கள் என்றால் எல்லைக்குட்பட்ட கவர்சிலிருந்து, எல்லைக்குட்பட்ட விஷயங்களிலிருந்து இயல்பாகவே விலகி சென்று விடுவீர்கள். உழைப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு விடுவீர்கள். வார்த்தைகளின் சேவையில் நிறைய நேரம் கொடுத்தீர்கள். வார்த்தைகளின் சேவையில் நீங்கள் நிறைய நேரத்தை கொடுத்தீர்கள். உங்களது நேரத்தை பயனுள்ளதாக ஆக்கினீர்கள். செய்தி கொடுத்தீர்கள். ஆத்மாக்களை சம்பந்தம் தொடர்பில் கொண்டு வந்தீர்கள். நாடகப்படி இதுவோ இதுவரை என்ன செய்தீர்களோ அது மிகவும் நன்றாகவே செய்தீர்கள். ஆனால் இப்பொழுது வார்த்தைகளுடன் கூடவே மனசா சேவையின் அதிகமான அவசியம் இருக்கிறது. மேலும் இந்த மனசா சேவை ஒவ்வொருவரும் புதியவர், பழையவர், யானைப்படையினர், குதிரைப்படையினர், காலாட்படையினர் எல்லோருமே செய்ய வேண்டும். இந்த மனசா சேவை ஒரு ஒவ்வொருவரும் புதியவரானாலும் சரி, பழையவரானாலும் சரி, யாழ யானைப்படையினர் உள்ளவரானாலும் சரி, குதிரைப்படையை சார்ந்தவரானாலும் சரி, காலாட்படையை சார்ந்தவரானாலும் சரி, எல்லோருமே செய்ய வேண்டும். இதில் பெரியவர் செய்வார்கள், நாம் சிறியவர்கள் செய் சிறியவர்களாக இருக்கிறோம். நாங்களோ நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம், நாங்களோ சாதனமுடையவர்கள் இல்லை. எந்த ஒரு ஆதாரமும் வேண்டியதில்லை. இது சிறிய சிறிய குழந்தைகள் கூட செய்ய முடியும். குழந்தைகளை மனதால் சேவை உங்களால் செய்ய முடியும் அல்லவா? ஹாம்ஜி என்று சொல்லுங்கள். எனவே இப்போது சொல்லின் சேவை மற்றும் மனம் மூலம் சேவையின் சேவையில் பேலன்ஸ் சமநிலையை வைத்துக் கொள்ளுங்கள். மன சேவையினால் வேலை செய்ய மனசா சேவை மூலமாக சேவை செய்யக்கூடியவர்களாகிய உங்களுக்கு மிகவும் லாபம் இருக்கிறது. ஏன்? எந்த அளவிற்கு மனசா சேவை, அதாவது சங்கல்பத்தின் மூலம் சக்தி கொடுப்பீர்களோ, சாகாஷ் கொடுப்பீர்களோ, அந்த ஆத்மா உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். மேலும் உங்களுடைய கணக்கில் சுயம் தங்களது புருஷார்த்த முயற்சியோ இருக்கவே இருக்கிறது. ஆனால் ஆசைகளின் கணக்கும் சேமிப்பாகிவிடும். எனவே உங்களுடைய சேமிப்பு கணக்கு டபுள், அதாவது இரட்டிப்பு முறையில் அதிகரித்து கொண்டே செல்லும். எனவே புதியவர்களாக இருக்கட்டும், பழையவர்களாக இருக்கட்டும், ஏனெனில் இந்த முறை புதியவர்கள் நிறைய பேர் வந்துள்ளார்கள்.
முதல் முறை வந்திருக்கும் புதியவர்கள் கை உயர்த்துங்கள். முதல் முறை வந்திருக்கும் குழந்தைகளிடம் கூட குழந்தை ஆத்மாக்களாகிய நீங்கள் மனசா சேவை செய்ய முடியுமா என்று பாப்தாதா கேட்கிறார். நீங்கள் மனசா சேவை செய்ய முடியுமா என்று பாப்தாதா பாண்டவர்களிடம், தாய்மார்களிடம், எல்லோரிடமும் தனித்தனியாக கேட்கிறார். இதற்கு மிகவும் நன்றாக கை உயர்த்தி உள்ளீர்கள். ஒரு சிலர் டிவி மூலமாக பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். ஒரு சிலர் நேரடியாகவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது பாப்தாதா தினமும் நாள் முழுவதிலும் எவ்வளவு மணி நேரம் சரியான முறையில் மனசா சேவை செய்தீர்கள் என்று ஒவ்வொருவரும் தங்களிடம் சார்ட் வையுங்கள் என்று எல்லா குழந்தைகளுக்கும் பொறுப்பு கொடுத்திருக்கிறார். ஆம், செய்துவிட்டேன் என்று அப்படியே சொல்லாதீர்கள். உண்மையான யதார்த்தமான ரூபத்தில் எவ்வளவு மணி நேரம் மனசா சேவை செய்தீர்கள் என்று ஒவ்வொருவரும் சார்ட் வையுங்கள். பிறகு பாப்தாதா திடீரென்று சார்ட் கொண்டு வர சொல்வார். தேதி கூற மாட்டார், தேதி கூற மாட்டார். திடீரென்று சார்ட் கொண்டு வருமாறு கூறுவார். பொறுப்பின் கிரீடம் அணிந்திருக்கிறீர்கள் அல்லவா? இல்லை ஆடிக்கொண்டே இருக்கிறதா என்று பார்ப்பார். பொறுப்பின் கிரீடம் அணிய வேண்டுமல்லவா? டீச்சர்களோ பொறுப்பின் கிரீடம் அணிந்திருக்கிறீர்கள். அதில் இப்போது இதை சேர்த்து கொள்ளுங்கள், சரிதானே? டபுள் ஃபாரினர்ஸ், இரட்டை வெளிநாட்டினர் கை உயர்த்துங்கள். இந்த பொறுப்பின் கிரீடம் நல்லதொன்று தோன்றுகிறதா? எனவே இவ்வாறு கை உயர்த்துங்கள். டீச்சர்கள் கூட கை உயர்த்துங்கள். உங்களை பார்த்து எல்லோருக்கும் பிரேரணை தூண்டுதல் கிடைக்கும். எனவே சார்ட் வைப்பீர்களா அல்லது பாப்தாதா நின்று கொண்டு திடீரென்று ஒரு நாள் கேட்பார். அவரவர் சார்ட் எழுதி அனுப்புங்கள், பிறகு பார்ப்பார். ஏனென்றால் நிகழ்காலத்தில் மிகவும் அவசியமாக இருக்கிறது. உங்களுடைய பரிவர்த்தனை, அதாவது உங்களுடைய பரிவாரத்தின் பரிவர்த்தனை, குடும்பத்தின் துக்கம் குழப்பங்களை உங்களால் பார்க்க முடிகிறதா? துக்கமுடைய ஆத்மாக்களுக்கு உயிர் பிச்சையாவது கொடுங்கள். துக்கமுடைய ஆத்மாக்களுக்கு உயிர் பிச்சையாவது கொடுங்கள். நாங்கள் ஒரு துளிக்கான தாகம் கொண்டுள்ளோம் என்று உங்களுடைய ஒரு பாட்டு இருக்கிறது. இத்தகைய சமயத்தில் ஆத்மாக்கள் சுகம் சாந்தியின் ஒரு துளிக்காக தாகம் கொண்டவர்களாக காத்திருக்கிறார்கள், கதறிக்கொண்டிருக்கிறார்கள். சுகம் சாந்தியின் ஒரு அமிர்த துளி கிடைத்துவிட்டால் கூட போதும், குஷி அடைந்து விடுவோம் என்கிறார்கள். பாப்தாதா திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். காலம் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. காலம் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறது. காலனுக்கெல்லாம் மகாகாலன், மாஸ்டர் மகாகாலன் நீங்கள் இப்பொழுது காலத்தை பார்க்கிறீர்களா? பிரம்மா தந்தை தனது வீட்டினுடைய கேட் கதவை திறப்பதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இயற்கை தீவிர வேதத்து வேகத்துடன் சுத்தப்படுத்துவதற்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே ஏ பரிஸ்தாக்களே, ஏ தேவதைகளே, இப்போது தங்களுக்கென்று டபுள் லைட் இரட்டை ஒளி மூலமாக எதிர்பார்ப்பை முடித்து விடுங்கள். எவரெடி என்ற வார்த்தையோ எல்லோரும் சொல்கிறீர்கள். ஆனால் சமர்ப்பணம் மற்றும் சம்பூர்ணமாவதில் எவரெடி ஆகிவிட்டீர்களா?
சமர்ப்பணம் மற்றும் சம்பூர்ணமாவதில் எவரடி ஆகிவிட்டீர்களா? சரீரம் விடுவதற்காக மட்டும் எவரடி ஆவதில்லை. ஆனால் பாப் சமான், தந்தைக்கு சமமாக ஆவதில் எவரடி ஆக வேண்டும். இந்த மதுபனில் இருப்பவர்கள் எல்லோரும் முன்னால் உட்கார்ந்திருக்கிறார்கள், சேவையில் செய்கிறார்கள். மதுபனில் இருப்பவர்கள் எவரடி ஆவீர்களா? சிரிக்கிறார்கள். நல்லது. முதல் வரிசையில் அமர்ந்திருக்கும் மகாரதிகள் எவரடி ஆவீர்களா? தந்தைக்கு சமமாக ஆவதில் எவரடிதானே? அப்படியே போவது என்றால் அட்வான்ஸ் பார்ட்டியில் செல்வீர்கள். அட்வான்ஸ் பார்ட்டியோ விரும்பாவிட்டாலும் அதிகரித்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது. இப்போது சொல், செயல், மனசா சேவையில் பேலன்ஸ் சமநிலையில் பிஸியாக ஆகிவிட்டீர்கள் என்றால் பிளெஸ்ஸிங் ஆசைகள் நிறைய நிறைய கிடைத்து கொண்டிருக்கும். டபுள் கணக்கு, இரட்டை கணக்கு சேமிப்பாகிவிடும். புருஷார்த்தம் முயற்சி அடைந்து முயற்சி செய்பவர்களுடைய மற்றும் ஆசையுடையதும் கிடைத்துவிடும். எனவே சங்கல்பம் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக, பேச்சு மூலமாக, கர்மம் மூலமாக, சம்பந்தம் தொடர்புகள் மூலமாக ஆசிகள் ஆசிகள் அதாவது வரதானம் கொடுங்கள் மற்றும் வரதானம் பெறுங்கள். ஒவ்வொரு விஷயம் செய்யுங்கள். அவ்வளவே. ஆசிகள் கொடுக்க வேண்டும், வரதானம் கொடுக்க வேண்டும். யாராவது சாபம் கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் ஆசியை கொடுங்கள். ஏனென்றால் நீங்கள் வரதானம் வரதான கடலின் குழந்தைகளாக இருக்கிறீர்கள். வரதானம் கொடுக்கும் கடலின் குழந்தைகளாக இருக்கிறீர்கள். யாராவது அரு அதிருப்தி அடைந்தாலும் சரி, நீங்கள் அதிருப்தியாக இருக்கக்கூடாது. நீங்கள் திருப்தியாக இருங்கள். அப்படி ஆக முடியுமா? நூறு பேர் உங்களை அதிருப்திப்படுத்தட்டும், ஆனாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படி முடியுமா? முடியுமா என்று பாபா கேட்கிறார். ரெண்டாவது வரிசையில் இருப்பவர்கள் கூறுங்கள், முடியுமா? இப்போது இன்னும் கோபமூட்டுவார்கள், இப்போது இன்னும் கோபமூட்டுவார்கள், பார்த்து கொள்ளுங்கள், பரீட்சை வரும் தானே. மாயை கூட கேட்டுக்கொண்டிருக்கிறது அல்லவா? அவ்வளவுதான். இந்த விரதம் எடுங்கள், திட சங்கல்பம் செய்யுங்கள். நான் ஆசைகள் கொடுக்க வேண்டும் மற்றும் பெற வேண்டும், அவ்வளவுதான். முடியுமா? மாயை அதிருப்திப்படுத்தட்டும், மாயை உங்களுக்கு உங்களை அதிருப்திப்படுத்தட்டும், நீங்களோ திருப்திப்படுத்தக்கூடியவர்கள். எனவே ஒவ்வொரு சே வேலையும் செய்யுங்கள், அவ்வளவே. அதிருப்தி அடையக்கூடாது, அதிருப்திப்படுத்தவும் கூடாது. செய்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்யட்டும், அதிருப்தி படுத்துகிறார்கள் என்றால் அவர்கள் படுத்தட்டும். நாம் ஆகக்கூடாது. நாம் அதிருப்தி படுத்தவும் கூடாது, அதிருப்தி அடையவும் கூடாது. ஒவ்வொருவரும் அவரவர் பொறுப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றவர்களை பார்க்காதீர்கள். இவள் செய்கிறாள், இவர் செய்கிறார், நாம் சாட்சி பார்வையாளராக ஆகி விளையாட்டை பார்ப்பவர்களாவோம். திருப்தியினுடைய விளையாட்டை மட்டுமே பார்ப்போமா?
இடையிடையே அதிருப்தி தன்மையுடையதும் பார்க்க வேண்டும் அல்லவா? ஆனால் ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே திருப்தியாக வைத்துக் கொள்ளுங்கள். தாய்மார்கள் பாண்டவர்கள் முடியுமா? பாப்தாதா வரைபடத்தை பார்த்து விடுவார். பாப்தாதாவிடம் மிக பெரிய டிவி இருக்கிறது, மிகவும் பெரியது. ஒவ்வொருவருடையதையும் பார்க்க முடியும். எந்த நேரத்தில் யார் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள், எந்த நேரத்தில் யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாப்தாதா பார்க்கிறார். ஆனால் பாப்தாதா சொல்வது கிடையாது, உங்களுக்கு கூறுவது கிடையாது. மற்றபடி நிறங்கள் நிறைவே பார்க்கிறார். ஒளிந்து ஒளிந்து என்ன செய்கிறீர்கள் அதையும் பார்க்கிறார். குழந்தைகளுடைய தந்திரசாலித்தனமும் நிறைய இருக்கிறது. தந்திரம் நிறைய, குறும்புத்தனம் நிறைய இருக்கிறது. பாப்தாதா குழந்தைகளுடைய குறும்புத்தனங்களை பார்க்கிறார் என்றால் நீங்கள் கொஞ்சம் யோசிக்க யோசிக்க முற்பட்டு விடுவீர்கள். அதனால் பாப்தாதா சொல்வது கிடையாது. உங்களை எதற்கும் சிந்தனையில் ஆழ்த்த வேண்டும். ஆனால் மிகவும் புத்திசாலித்தனமாக செய்கிறார்கள். எல்லோரையும் விட புத்திசாலிகளை பார்க்க வேண்டும் என்றால் கூட பிராமணர்களை பாருங்கள். பாப்தாதா என்ன சொல்கிறார்? எல்லோரையும் குறும்புத்தனம் செய்பவர்களை பார்க்க வேண்டும் என்றாலும் கூட பிராமணர்களை பாருங்கள். ஆனால் இப்போது எதில் புத்திசாலியாக போகிறீர்கள்? மனசா சேவையில் முன்னால் நம்பர் எடுத்துக்கொண்டு விடுங்கள், பின்னால் இருந்து விடாதீர்கள். இதில் எந்த காரணமும் இருக்கக்கூடாது. நேரம் கிடைப்பதில்லை, சான்ஸ் கிடைப்பதில்லை, உடல் நலம் சரியில்லை, யாருமே என்னை கேட்கவில்லை, இதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லோருமே செய்ய முடியும். குழந்தைகள் ஓட்டப்பந்தயத்தின் விளையாட்டு விளையாடினீர்கள். இப்போது இதில் ஓட்டப்பந்தயம் மேற்கொள்ளுங்கள். மனசா சேவையில் ஓட்டப்பந்தயம் மேற்கொள்ளுங்கள். கர்நாடகாவில் டர்ன் ஆகும். சேவையில் வந்திருக்கும் கர்நாடகாக்காரர்கள் எழுந்திருங்கள். இத்தனை பேர் எல்லோரும் சேவைக்காக வந்துள்ளார்கள். இது கூட சுபமாக சிறந்த புண்ணியத்தை சேமிப்பு செய்வதற்கான கோல்டன் சான்ஸ், பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பக்தியில் கூறப்படுகிறது, ஒரு பிராமணனுக்கு கூட சேவை செய்யாதீர்கள், ஒரு பிராமணருக்கு கூட சேவை செய்யாதீர்கள் என்றால் பெரிய புண்ணியமாகிறது. ஆனால் இங்கு எத்தனை உண்மையான பிராமணர்களுக்கு சேவை செய்கிறீர்கள்? எனவே இது ஒரு நல்ல சான்ஸ் கிடைத்திருக்கிறது, நன்றாக இருக்கிறது. களைப்பு ஏற்பட்டு விட்டதா? ஒன்றும் களைத்து விடவில்லையே, ஆனந்தம் ஏற்பட்டு விட்டதல்லவா? உண்மையான உள்ளத்துடன் புண்ணியம் செய்யுங்கள். சச்சே தில்பர் சாபிஹி ராஜி என்று நினைத்து சேவை செய்கிறார்கள் என்றால் அதற்கான பிரத்யக்ஷம் கண்கூடான அதற்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவருக்கு களைப்பு ஏற்படாது, குஷி ஏற்படும். இந்த பிரத்யக்ஷ பலன் புண்ணியத்தின் சேமிப்புடையது அனுபவமாகும். சிறிதளவு கூட ஏதாவது ஒரு கணக்கு அது காரணத்தினால் களைப்பு ஏற்படுகிறது என்றால், அல்லது கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு உணர்வு ஏற்படுகிறது என்றால் உண்மையான உள்ளத்துடன் சேவை செய்யுங்கள். இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சேவை என்றால் பிரத்யக்ஷ பலன், மேவா, அதாவது பலன் கிடைக்கிறது, பழம் கிடைக்கிறது. சேவை செய்வதில்லை என்றால் பழம் சாப்பிடுகிறீர்கள். எனவே கர்நாடகத்தின் எல்லா சேவாதாரிகளும் தங்களது நல்ல சேவையின் பாகத்தை நடித்தீர்கள் மற்றும் சேவையின் பலனை பழத்தை சாப்பிட்டீர்கள்.
நல்லது. எல்லா டீச்சர்களும் நன்றாக இருக்கிறீர்களா? டீச்சர்களுக்கோ எத்தனை முறை சீசனில் டர்ன் கிடைக்கிறது? இந்த டர்ன் கிடைப்பது கூட பாக்கியத்தின் அடையாளமாகும். இப்போது டீச்சர்கள் மனசா சேவையில் முன்னேறி செல்ல வேண்டும். ஆனால் அதற்காக நான் மனசா சேவை செய்து கொண்டிருக்கிறேன் என்று நாள் முழுவதும் உட்கார்ந்து விடாதீர்கள். யாராவது கோர்ஸ் பாடசாலையை பாடமுறை கேட்க வருகிறார்கள் மற்றும் நீங்கள் இல்லை இல்லை நான் மனசா சேவை செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறுவது அல்ல. எப்பொழுதாவது கர்ம யோகத்தின் நேரம் வரும்போது நான் மனசா சேவை செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறுவது கிடையாது, கூறுவது சரி கிடையாது. பேலன்ஸ் சமநிலை வேண்டும். ஒரு சிலருக்கு அதிகமான போதை ஏற்பட்டு விடுகிறது. ஆக அந்த மாதிரி போதை ஏற்றி கொள்ளாதீர்கள். பேலன்ஸ் சமநிலை மூலமாக பிளெஸ்ஸிங் ஆசிகளை இரு பெறுங்கள். பேலன்ஸ் இல்லை என்றால் பிளெஸ்ஸிங்கும் கிடையாது. இப்போது அனைவரும் ஒரு நொடியில் மனசா சேவையில் அனுபவம் செய்யுங்கள். ஆத்மாக்களுக்கு அமைதி மற்றும் சக்தியின் உயிர் பிச்சையை கொடுங்கள். நாலாபுரத்திலும் சர்வசிரேஷ்ட ஆத்மீக தன்மையின் அனுபவம் செய்விக்கும் ஆத்மீக ஆத்மாக்களுக்கு அனைத்து சங்கல்பம் மற்றும் கனவிலும் கூட தூய்மையின் பாடத்தை படிக்கும் பிரம்மச்சாரி குழந்தைகளுக்கு அனைத்து திட சங்கல்பத்தை தரிசிக்கும் மனசா சேவாதாரி ஆத்மாக்களுக்கு தீவிர புருஷார்த்தி முயற்சியாளர்களான ஆத்மாக்களுக்கு சதா ஆசிகள் கொடுக்கும் மற்றும் பெறக்கூடிய புண்ணிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் இதய ரச ரமணமான தந்தையின் இதயபூர்வமான உயிருக்கு உயிரான அன்புகள் நிறைந்த அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாதிஜி தாதி ஜானகிஜி அவருடன் தனிப்பட்ட பர்சனல் சந்திப்பு முலாகாத். பாப்தாதா திருமூர்த்தி பிரம்மாவின் காட்சி காண்பித்தார். நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள். ஏனென்றால் தந்தைக்கு சமமாக தந்தையின் ஒரு செயலில் துணையாளர் ஆவீர்கள் அல்லவா? எனவே இந்த காட்சியை காண்பித்தார். பாப்தாதா உங்கள் இருவருக்கும் விசேஷ பவர்ஸ் சக்திகளை வில் மூலமாக வழங்கியுள்ளார். Will power மனோபலத்தையும் கொடுத்துள்ளார். மேலும் அனைத்து பவர்களை சக்திகளையும் வழங்கவும் செய்திருக்கிறார். எனவே அந்த பவர் சக்திகள் தனது வேலை செய்து கொண்டிருக்கிறது. செய்விப்பர் செய்வித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது நீங்கள் கருவியாகி நிமித்தமாகி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனந்தம் ஏற்படுகிறது. செய்பவரும் செய்பவருமான தந்தை செய்வித்துக் கொண்டிருக்கிறார். எனவே செய்விப்பர் செய்வித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கவலையற்றவர்களாக கவலையற்ற மகாராஜாவாக ஆகி செய்து கொண்டிருக்கிறீர்கள். கவலை இருப்பது கிடையாது. கவலை இல்லாத சக்கரவர்த்தி மகாராஜா நல்லது. ஆரோக்கியம் பற்றியும் நாலேஜபிள் கொஞ்சம் கொஞ்சம் குறும்பு காட்டுகிறது. இதில் கூட நாலேஜபிள் ஆகவே வேண்டியிருக்கிறது. எனவே சேவை செய்யக்கூடிய சேவை நிறைய செய்ய வேண்டியுள்ளது. ஆக ஆகு ஆரோக்கியம் கூட துணை நீர் புரிகிறது. எனவே டபுள் நாலேஜபிள் ஆகுங்கள். ஓம் சாந்தி. வரதானம். ஈஸ்வரி சகவாசத்தில் இருந்து தவறான சகவாசத்தின் தாக்குதலிலிருந்து தப்பித்திருக்கும் எப்போதும் சத் சங்கத்தில் இருப்பவர் ஆவீர்களாக.
ஈஸ்வரிய சகவாசத்தில் இருந்து தவறான சகவாசத்தின் தாக்குதலிலிருந்து தப்பித்து இருக்கும் எப்போதும் சத்சங்கத்தில் நிலைத்திருப்பவர் ஆவீர்களாக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை தெளிவாக பார்ப்போம். எப்பேற்பட்ட மோசமான சவகாசமாக இருந்தாலும் சரி, ஆனால் உங்களுடைய சிறந்த சவகாசம் அதற்கு முன்னால் பல மடங்கு சக்திசாலியாகும். ஈஸ்வரிய சவகாசத்திற்கு முன்னால் அந்த சவகாசம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே பலவீனமாகும் பலவீனமாகும். ஆனால் சுயம் பலவீன அதாவது சுயம் பலவீனர்களாக ஆகிவிடும்போது தவறான சவகாசத்தில் தாக்குதல் ஏற்பட்டு விடுகிறது. யார் எப்போதும் ஒரு தந்தையின் சவகாசத்தில் இருக்கிறார்களோ, அதாவது எப்போதும் சத்சங்கம் உடையவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் வேறு எந்த ஒரு சங்குக்கே ரங்கு மற்றவங்களுடைய சங்கத்தினுடைய நிறத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. சகவாசத்தினுடைய சாயல் சாயத்தை தாக்கமுடையவர்களாக ஆகிவிட மாட்டார்கள். வீணான விஷயங்கள் முடிந்து போய்விடும். வீணான சவகாசம் முடிந்து போய்விடும். தீய சவகாசம் அவர்களை முடித்து கொள்வார்கள். அவர்களை கவர்ச்சியில் வருமாறு செய்ய முடியாது. ஸ்லோகன்: தீமையை கூட நன்மையாக மாற்றுபவர்களே மகிழ்ச்சி உள்ள உடையவர்களாக இருக்க முடியும். தீமையை கூட நன்மையாக மாற்றுபவர்களே மகிழ்ச்சி உள்ள உடையவர்களாக இருக்க முடியும். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.